Hello viewers, welcome to Thamizh Saaral. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா direct indirect speech உடைய ரூல்ஸ் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் வந்து direct speechனா என்ன, indirect speechனா என்னன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸ்பீச்சுன்றது to communicate a people, people கிட்ட நம்மளுடைய தாட்ஸையோ ஃபீலிங்ஸையோ நம்ம என்ன சொல்ல வரோன்றதை கம்யூனிகேட் பண்ணுறது தான் ஸ்பீச்சு. அதுக்கு வந்து டூ டைப்ஸ் நம்ம இருக்குது, direct speech and indirect speech. Last கிளாஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. direct speechனா ஸ்பீக்கர் சொன்ன எக்ஸாக்ட் வேர்ட்ஸை நம்ம சொல்கிறது. indirect speechனா அந்த ஸ்பீக்கர் சொன்ன சென்டென்ஸுடைய மீனிங்ஸ் மட்டும் நம்ம மாற்றி சொல்கிறது தான் என்னது. மீனிங்ஸ் கரெக்டாக இருக்கும், ஆனால் அதை வந்து அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னாருன்னு சொல்கிறது தான் வந்து indirect speech. அதுக்கு மொத்தம் வந்து 5 ரூல்ஸ் இருக்குது. மொத்தம் 5 ரூல்ஸ் இருக்குது. direct to indirect change பண்ணுறதுக்கு வந்து 5 ரூல்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரூல் வந்து ஐடென்டிஃபை the sentence. இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரூல் வந்து என்னது? Identify the sentence. ஒரு சென்டென்ஸ், அதாவது நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த கோட்ஸ்குள்ள ஒரு சென்டென்ஸ் இருக்குது. Group of words that gives a complete meaning is called a sentence. இப்போ இது என்ன டைப் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் ஐடென்டிஃபை the sentence. Sentence நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி நம்ம கிளாஸ் போட்டிருக்கோம். சென்டென்ஸ் எத்தனை டைப்ஸ்ன்றதுலாம் உங்களுக்கே தெரியும். 4 டைப்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குது. Declarative sentence, declarative, imperative, exclamatory, interrogative, or interrogative and exclamatory. Anyway, 4 types of sentence இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து டிக்ளரேட்டிவ்னா என்ன, இம்பேரேட்டிவ்னா என்ன, எக்ஸ்க்ளமேட்டரினா என்ன, இன்ட்ராகேட்டிவ்னா என்னன்றது டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பார்க்கலன்னா நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இப்போ வந்து direct indirect speech first rule வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா identify the sentence. Sentence identification தான் ரொம்ப முக்கியம் இதில். ஸோ அதுக்காக நான் இப்போ சும்மா ஒரு கிளான்ஸ் சொல்கிறேன். டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ்ன்றது statement. Declarative sentence is a statement. What we are saying, ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ். இம்பேரேட்டிவ் சென்டென்ஸில் என்னென்ன வரும்னா ரிக்வெஸ்ட், கமாண்ட்ஸ், ஆர்டர்ஸ், இதெல்லாம் வந்து imperative sentence. Exclamatory sentence, wishes, exclamations, இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸ். வண்டர்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம எதில் வரும்? எக்ஸ்க்ளமேட்ரி சென்டென்ஸில் வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா expressing our feelings, express our ஃபீலிங்ஸும் வந்து எக்ஸ்க்ளமேட்ரி சென்டென்ஸில் தான் வரும். நம்மளுடைய சந்தோஷமான ஃபீலிங்காக இருந்தாலும் நம்மளுடைய சோகமான ஃபீலிங்காக இருந்தாலும் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறது வந்து எக்ஸ்க்ளமேட்ரி சென்டென்ஸில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து interrogative sentence. Interrogative sentence is nothing but questions. இதுதான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்னால் என்ன? கொஸ்டின்ஸ் தான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சென்டென்ஸ் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, கோட்டட் வேர்ட்ஸ். அந்த கோட்டட் வேர்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியா, பிட்வீன் கோட்ஸ், பிட்வீன் கோட்ஸ்குள்ளே இருக்க சென்டென்ஸ் வந்து என்ன டைப் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குது? 4 டைப்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குது. Declarative, that is statement, ends with a full stop. Imperative, that is a request or command or orders, that also ends with a full stop. Exclamatory, wishes, exclamations, wonders, express our feelings, that ends with a exclamation mark. Interrogative, asking questions, that ends with a question mark. இப்போ ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ரிக்வெஸ்ட்டுக்கும், அதாவது டிக்ளரேட்டிவ்க்கும் இம்பேரேட்டிவ்க்கும் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, ஏன்னா ஃபுல் ஸ்டாப் இருக்குது. பட்டு இது வந்து ஒரு வர்பில் ஸ்டார்ட் ஆகும், ஆர் ப்ளீஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் சென்டென்ஸ், இம்பேரேட்டிவ் சென்டென்ஸ். ஸ்டேட்மெண்ட் வந்து சப்ஜெக்டில் ஸ்டார்ட் ஆகும். இதோட டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் நீங்கள் வந்து எங்களுடைய வீடியோஸில் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். 5 rules for changing direct to indirect speech. First rule is identify the sentence. இப்படி தான் நம்ம சென்டென்ஸ் வந்து என்ன பண்ணணும், ஐடென்டிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து வேர்ப். வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரூல். ஃபர்ஸ்ட் ரூல் இங்கே நான் எழுதுகிறேன், ஐடென்டிஃபை the sentence. எப்படி சென்டென்ஸ் ஐடென்டிஃபை பண்ணோன்னு நான் சொன்னேன். Second rule verb. இங்கே வேர்பை பொறுத்த வரைக்கும் 2 வேர்ப் வரும் direct speech இல். Reporting verb, then reported verb. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐடென்டிஃபை the sentence identify பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்ம என்ன சென்டென்ஸ் ஐடென்டிஃபை பண்ண போகிறோம்? வேர்ப். வேர்ப் வந்து ரிப்போர்ட்டிங் வேர்ப், ரிப்போர்ட்டட் வேர்ப் இருக்குது. ரிப்போர்ட்டிங் வேர்ப் அப்படின்றது வந்து இப்போ ஒரு சென்டென்ஸ் எழுதணும் பாருங்க.
She said I sing a song. இது வந்து ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். இதில் ரிப்போர்ட்டிங் வேர்ப் அப்படின்றது வந்து இது அப் டு the mark வந்து ரிப்போர்ட்டிங் பார்ட். இந்த கொட்டேஷனுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது up to the comma, up to the comma is reporting part. In between quotes வந்து என்னதுன்னா reported parts. In between quotes வந்து ரிப்போர்ட்டட் பார்ட். ஓகே, இப்போ உங்களுக்கே தெரியும் எது ரிப்போர்ட்டிங் வேர்ப் எது reported part. Up to the கமானா இந்த கமாக்கு முன்னாடி வரைக்கும். இதில் எது வேர்பு? இதுதான் வேர்ப். செட், அவள் சொன்னாள். அப்போ இது வந்து ரிப்போர்ட்டிங் வேர்ப். ரிப்போர்ட்டட் வேர்ப்னா என்ன சொன்னேன்? In between quotes. அப்போ இதில் என்ன வேர்பு? சிங், பாடுறது. ஸோ இது வந்து ரிப்போர்ட்டட் வேர்ப். வேர்ப்னா என்னன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? Action, doing works, doing words or action done by the subject. ஒரு சப்ஜெக்ட் ஒரு வேலையை செய்கிறாரு, அவர் செய்கிற வேலை தான் என்னது? வேர்ப். இது வந்து நவுன், வேர்ப், எத்தனை பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சு, சப்ஜெக்ட்னா என்ன, வேர்ப்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, சென்டென்ஸ் பேட்டர்னா என்ன, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், டீடைல்டு வீடியோஸ். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அப்போ தான் வந்து direct indirect speech தெரியும். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு இப்போ எடுக்கிற direct indirect speech ரொம்ப ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வேர்ப்னா ஒரு வேலை செய்கிறது, ஒரு வேலை தான் என்னது? வேர்ப். நம்ம செய்கிற வேலை தான் verb. So that only I said action done by the subject. ஒரு சப்ஜெக்ட் செய்யும் வேலை தான் என்னது? வேர்ப். அந்த வேர்பை வந்து நம்ம direct indirect ஸ்பீச்சில் ரெண்டு பார்ட் இருக்குது. direct ஸ்பீச்சுக்கு ரெண்டு பார்ட் இருக்குது. ரிப்போர்ட்டிங் பார்ட் ஒன்று, ரிப்போர்ட்டட் பார்ட். இந்த கமா வரைக்கும் இருக்கிறது ரிப்போர்ட்டிங் பார்ட். ரிப்போர்ட்டிங் பார்ட்னா நம்ம சொல்கிறது, நம்ம என்ன சொன்னோன்றது ரிப்போர்ட்டட் பார்ட். அது வந்து கோட்ஸ்குள்ளே இருக்குது, in between quotes. So reporting பார்ட்டில் வர வர்பு வந்து ரிப்போர்ட்டிங் வேர்ப், ரிப்போர்ட்டட் பார்ட்டில் வர வர்பு வந்து என்னது? ரிப்போர்ட்டட் வேர்ப். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் நான் வேர்ப் வந்து எத்தனை டைப் சொன்னேன்? டூ டைப்ஸ் சொன்னேன். இப்போ இந்த வேர்பை வந்து நீங்கள் பார்க்கும்போது வேர்போடைய டைமையும் நீங்கள் நோட் பண்ணணும். Tense of the verb. அந்த Tense ஆஃப் the verb எப்படி ஒர்க் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து ரிப்போர்ட்டிங் பார்ட்டில் இருக்க வேர்பையும் ரிப்போர்ட்டட் பார்ட்டில் இருக்க வேர்பையும் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு உங்களுக்கு என்ன தெரியணும்? Tense தெரியும். டென்ஸ்னா என்ன? Tense is nothing but time of an action.
ஒரு ஆக்ஷன் எந்த நேரத்தில் நடக்குதோ அதுதான் Tense. ஓகேவா? இந்த டென்ஸை பேஸ் பண்ணி இந்த வேர்பை வந்து ரிப்போர்ட்டட் பார்ட்டில் எப்படி மாறுன்றதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இது வரைக்கும் இன்றைக்கி எடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரெண்டு ரூல்ஸ் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ரூல் வந்து identify the sentence. Second rule வந்து வேர்ப், அதாவது ரிப்போர்ட்டிங் வேர்ப்னா என்ன, ரிப்போர்ட்டட் வேர்ப்னா என்ன, ரிப்போர்ட்டிங் வேர்ப் வந்து எந்த பார்ட்டில் வரும், ரிப்போர்ட்டட் வேர்ப் வந்து எந்த பார்ட்டில் வரும், அதை நம்ம பார்த்துருக்கோம். டென்ஸால் வேர்பில் என்னென்ன சேஞ்ச் இருக்குன்றதை நம்ம நாளை கிளாஸில் பார்க்கலாம். Thank you guys.